மழைநீரை சேமிப்பதற்காக இந்த பிளாஸ்டிக் தொட்டி பயன்படுத்தி மழைநீரை ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே அனுப்புறதுக்காக முதல்ல நான் வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டு மழை தண்ணி உள்ளே வந்து வெளியே வரத்துக்கு அவுட்லெட் பைப் பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு வச்சேன். ஃபஸ்ட்டு 1 இன்ச்சு வச்சேன். அதுலேயும் தண்ணி எனக்கு சரியாக உள்ளே வரனால 1.25 இன்ச்சும் இப்போ அவுட்லெட் வச்சேன். அப்படி இருந்து முழு தண்ணியும் எனக்கு வந்து கிணத்துக்குள்ளே போகலை. அப்படி அப்போ என்ன பண்ணேன்னா, இதுக்கு நான் 3 இன்ச்சுக்கோ 2 இன்ச்சுக்கோ 3 இன்ச்சுக்கோ அவுட்லெட் பைப்பு வைக்கலான்னு பார்த்தோன்னா நமக்கு அது கிடைக்காதனால என்ன பண்ணேன்னா, நார்மலாக ஒரு வாட்டர் லைன் ஒரு அரை அடிக்கு 3 இன்ச்சு பைப்பை, டயா உள்ள பைப்பை அரை அடிக்கு எடுத்து காது அதை முனையில் மட்டும் ஹீட் பண்ணி வளைச்சிட்டேன். வளைச்சிட்டு என்ன பண்ணேன்னா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த வளைச்ச இடம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு 10 mmக்கு மேலே இருக்கும். அதை வளைச்சி வச்சுட்டு செட் பண்ணிவிட்டேன். அதை என்ன பண்ணேன்னா, அந்த காது ஓரத்தில் வந்து தார்பாய் ஷீட்டை வச்சு கட் பண்ணி அதை ஓரத்தில் அமைச்சிக்கிட்டேன். அமைச்சிட்டு உள்ளேருந்து என்ன பண்ணேன், அந்த பிளாஸ்டிக் தொட்டிக்குள்ளேருந்து உள்ளேருந்து அமுக்கி செல்ஃப் ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிட்டேன். செல்ஃப் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணதுக்கப்புறம் உள்பக்கம் வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ வெளியே நீட்டி இருந்தது. அதையும் மிஷினை வச்சு AG4 cutting machine வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். கையில் கிழிக்காத வர மாதிரி அதை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணி இன்னும் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக சிலிக்கான் இருக்குங்களா, அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா காய வச்சுட்டதுக்கப்புறம் கிணத்து மேலே இந்த தொட்டி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். வச்சுட்டு 3/4 அடி ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி, அதாவது மரத்தை எரித்து வர அந்த அடுப்பு கறியும், அதுக்கு 3/4 அடி பார்த்தீங்கன்னா செங்கல் ஜல்லி, அதுக்கு மேலே 2 இன்ச்சுக்கு வந்து கருங்கல் ஜல்லி, இதெல்லாம் போட்டு தண்ணி உள்ளே போகிறப்ப ஃபில்டர் ஆகி கீழே போய் நல்ல தண்ணியாக, அதாவது சுத்தமாக தண்ணி கிணத்துக்குள்ளே போகன்றதுக்காக இவ்வளோ வேலை பார்த்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு தொட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுக்கும் அந்த 1 இன்ச்சில் 1.25 இன்ச்சு அவுட்லெட் தான் வச்சேன். தண்ணி அதில் போகிறனால அதுக்கு ஒரு 3 இன்ச்சு பைப்பை வந்து அதை ஹீட் பண்ணி செட் பண்ணி அது பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது தொட்டி இது வச்சுருக்கேன். ஏன்னா பாதி தண்ணி தான் நமக்கு உள்ளே கிணத்துக்குள்ளே போகுது ஒரு தொட்டியில் விழுந்து. ரெண்டாவது தொட்டியில் பார்த்தீங்கன்னா தண்ணி முழுசுமாவே வெளியே போகிறதுனால கிணத்துக்குள்ளே போகலை. அதனால் இதுக்கும் ஒரு 3 இன்ச்சு பைப்பை ரெடி பண்ணி அந்த செட் பண்ணியிருக்கேன். செட் பண்ணி இந்த ப்ராசஸிங்லாம் பண்ணி, அதாவது நம்ம கறி, அடுப்பு கறி, செங்கல் ஜல்லி, மேலே ஜல்லிலாம் போட்டு தண்ணியை வந்து உள்ள கிணத்துக்குள்ளே முழுவதுமாக அனுப்புறதுக்காக முயற்சியை நான் பண்ணியிருக்கேன். இது என்ன பார்த்தீங்கன்னா மழைநீர் சேமிப்பு திட்டம்ன்றது எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல விஷயன்றதுனால எடுத்து பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.